எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கணவனின் அன்பை முழுவதுமாக பெற, குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்க, கணவனின் வருமானம் அதிகரிக்கும், சண்டையே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் பணப்பற்றாக்குறை இருந்தாலும் இந்த கணவன் மனைவிக்குள்ளே சண்டைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு எதுக்கத்தாலும் வீண் பேச்சு, வே வெ இந்த பேச்சு பேசுகிறது, எதிர்பேச்சு, அந்த மாதிரி இருப்பாங்க ஒரு சிலர் கணவன்மார்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா சொல்கிறத கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்த பெண்ணை வந்து ஒரு மரியாதை கொடுத்து மதிக்கிறது கிடையாது, அந்த மாதிரி ஒரு பக்கம் இருப்பாங்க. இல்லைன்னா பணம் பற்றாக்குறை இல்லைன்னா கூட சில நேரம் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னே தெரியாது. வீட்டில் ஒரு குழப்பங்கள், என்னென்ன குழப்பமாக இருக்குதே வீட்டில் அப்படின்றது இருக்கும். எல்லாருக்குமே நிம்மதி வேணும், நிம்மதியோட சந்தோஷமும் நிலைக்கணும். அப்போ இந்த இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இது செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது வீட்டில் உங்கள் கணவரோட வருமானம் அதிகரிக்கும், சண்டைகள் குறையும், வீட்டில் பிள்ளைகள் கூட சொல் பேச்சு கேட்பார்கள். பிள்ளைகள் நல்ல ஒரு பிள்ளைகளாக வளர்ந்து வேலைக்கு போகிறதுக்கு படிச்சுட்டு வேலைக்கு போகணும். மெயினாக அதுதான். இப்போ பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் இப்போல்லாம் எல்லாருமே பெண் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கும் போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் நம்ம வச்சுருக்கிறோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த குடும்பத்தில் எந்த நேரமும் சண்டையாகவே இருந்தால் என்ன பண்ண முடியும்? சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அந்த குடும்பத்தில், இல்லைங்களா? ஒரு காலையில் என்ன நடக்குமோ, நைட்டு என்ன நடக்குமோ, ராத்திரி அவர் வந்தால் என்ன ஆகுமோ, ஏன் இப்படி பிரச்சனை, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குதே அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த முறையை நீங்கள் பின்பற்றுங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப அருமையான ஒரு தாந்திரிகம். தாந்திரிகம்னு சொல்கிறத விட வழிபாடு இது. நம்ம தெய்வத்தை நம்பி ஏற்றுற ஒரு வழிபாடு. இதுக்கு நான் இரண்டு வெற்றிலை எடுத்திருக்கிறேன், ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்திருக்கிறேன். இதை நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது, நான் வீடியோவில் எப்படி நான் வீடியோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு முகமாக, கிழக்கு நோக்கி அந்த நுனி இருக்குது, காம்பு மேற்கு நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். இதை எப்பவுமே இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த வெற்றிலை, இரண்டு வெற்றிலை, அந்த இரண்டு வெற்றிலை எதுக்கு நான் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை நிலைக்கணும் அப்படின்றதுக்காக, அதே மாதிரி வெற்றி, வெற்றி மேல் வெற்றி அப்படின்ற மாதிரி இருக்கணுன்றதுக்காகவும் இதை நான் எடுத்திருக்கிறேன். அடுத்தது மஞ்சளில் பன்னீர் விட்டு கலந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த வெற்றிலையில் ஸ்டார் சிம்பிள் நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாராலையும் போட முடியும். அது சிம்பிளாக நம்ம அந்த மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, அந்த மோதிர விரலால் நட்சத்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. இந்த நட்சத்திரம் வரைகிற அந்த மொன முனையில் ஒரு ஒரு குங்கும பொட்டு வச்சுருங்க. இந்த வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், இன்னும் நான் சேர்க்க போகிற பொருட்கள்லாம் பாருங்களேன், அந்த இடத்துலையே ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அருமையான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இது எப்பமா ஏற்றலாம்? முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சாயங்கால நேரத்தில் கூட ஏற்றலாம், மாலை நேரத்தில். இப்போ வந்து இன்றைக்கி என்ன, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை கூட ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை ஏற்றலாம், வெள்ளிக்கிழமை ஏற்றலாம். திடீர்னு நீங்கள் வெற்றிலையை வாங்கிட்டு வரீங்கன்னாலே ரெண்டு வெற்றிலை அதுக்குன்னு சேர்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த தீபத்தை நான் ஏற்றுறேன், இன்றைக்கி நான் ஏற்றினேன், எனக்கு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் என் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழல் நிலவுச்சு அப்படின்னு நினைப்போம். எப்போவுமே எந்த ஒரு வேண்டுதலுமே வைக்கணும், எந்த ஒரு வழிபாடுமே நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கணும், ஒரு விளக்கை ஏற்றிக்கிட்டே இருக்கணும். எந்த நேரமும் அந்த அந்த இடம் மட்டும், பூஜை அறை மட்டும் எந்த நேரமும் ஒரு நல்ல ஒரு தெய்வீகமாக, நல்ல ஒரு மங்களகரமாக பூ மாற்றி வைக்கணும், தினந்தோறும் தண்ணி மாற்றி வைக்கணும். இப்போ ரெண்டு அகல் எடுத்திருக்கேன், அதில் நான் மஞ்சள் குங்குமம் வைக்க மறந்துட்டேன், வீடியோ எடுக்கும்போது வைக்க மறந்துட்டேன். நீங்கள் வச்சிடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த விளக்கை ஏற்றுனீங்கன்னா இன்னும் மங்களகரம். இப்போ அந்த ரெண்டு வெற்றிலை சொன்னேன் இல்லைங்களா, அதில் மஞ்சள்லா மஞ்சளால் நட்சத்திர குறியீடு வரைஞ்சிட்டோம், அதில் குங்குமம் வச்சிட்டோம். இப்போ வெற்றிலை இரண்டு வெற்றிலை மட்டும் போதும். இதுக்கு நீங்கள் உங்கள் பூ எப்படி வைக்கிறீங்களோ அது உங்களோட இஷ்டம். ரெண்டு பூ வச்சு ஏற்றினாலும் சரி, இல்லை ரெண்டு விளக்குக்கு ரெண்டு பூ வச்சு ஏற்றினாலும் சரி, இல்லை அஞ்சு பூ வச்சாலும் சரி, உங்கள் இஷ்டம். அது மூணு பூ வச்சு ஏற்றலாம், ஒரு பூ கூட வச்சு ஏற்றலாம். விளக்கு ஏற்றணும், அவ்வளோதான். எந்த மாதிரி ஏற்றணுன்றதான் அதில் ஒரு பொருள் ஒன்று சேர்க்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். இப்போது என் என் கணவர் என் பேச்சை கேட்கறதே இல்லைம்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கறதில்ல. ஒரு சேமிப்பு சேமிக்கலான்னு சொல்கிற கேட்க மாட்டேங்கிறாரு, ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கலான்ற கேட்க மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி மனைவிக்காகவும் கணவன்மார்கள் இதை செய்யலாம், தவறு கிடையாது. அந்த இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், பெண்கள் இருக்க ஆண்கள் விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பெண்கள் சும்மா இருக்கிறாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னும் போது நம்ம ஆண்கள் தாராளமாக வீட்டில் விளக்கேற்றி வைக்கலாம். ஆனால் அதே அந்த பெண்கள் இதை செய்கிறாங்கன்னும் போது நம்ம ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது. பெண்களால் முடியவில்லை அப்படின்னா ஆண்கள் விளக்கேற்றலாம். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆண்கள் தான் வீட்டு வீட்டு தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் அவங்க வெளியில் போவாங்க. அந்த மாதிரி அதை ஏற்றுறதுனால தவறு கிடையாது. சரி, இப்போ அதுக்கு நான் பஞ்சுத்திரி தான் போட்டிருக்கேன் இந்த விளக்குக்கு. இது நான் சொல்லிட்டேன், கிழக்கு முகமாக ஏற்றிக்கோங்க, காலையில் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க, இல்லை மாலை நேரத்தில் ஏற்றுங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். அடுத்து என்ன இதில் நான் ஆட் பண்ண போகிறேன்னா முக்கியமான ஒரு பொருள்.
இதெல்லாம் வந்து நம்ம ஒரு வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கு கூட அருமையான ஒரு வாய்ப்பு இருக்கும் இந்த இந்த தீபம் நம்ம ஏற்றும் பொழுது. இதே மாதிரி ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் தான் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்க. என்கிட்ட பித்தளை தட்டு இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க, ஏன்னா எப்பவுமே அதை ஒன்று சொல்லாதீங்க, ஒரு பித்தளை தட்டு வாங்கிக்கோங்க. சின்னது இதெல்லாம் இப்போ ரொம்ப நயமாக ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதுக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போல்லாம் சாதாரண ஒரு சில்வர் கடைக்கு போனால் கூட ஒரு பித்தளை தட்டு விற்கிறாங்க. அந்த பித்தளை தட்டை ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபம் ஏற்றும் பொழுது மனசு முழுவதும் உங்களுக்கு அந்த விஷயத்தில் ம நம்மளுடைய குடும்பத்து ஒற்றுமை, குடும்பத்து சண்டை சச்சரவு இதை மட்டும்தான் இருக்கணும். வேற எந்த சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. ஒற்றுமை நிலைக்கணும். என் குடும்பத்தை யாரும் எங்களை பார்த்து ஏளனமாக பேசக்கூடாது. எங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருந்து, ஏன்னா கணவன் மனைவி என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா, வண்டியில் ரெண்டு சக்கரம் இருந்தால் தான் வண்டி ஓடுன்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்து அந்த குடும்பத்தை நடத்திக்கிட்டு போகணும். உங்களை நம்பி தான் அந்த குழந்தைங்க பிறந்திருக்காங்க. அந்த குழந்தைங்களை வளர்க்குற கடமை நம்ம கிட்ட இருக்குது. அது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அந்த அந்த அக்கறையை அதில் செலுத்துறீங்களோ அவ்வளோக்களோ உங்களுடைய குடும்பத்தோடைய வளர்ச்சி ரொம்ப அதீதமாக இருக்கும். நீங்கள் இதை செய்யும் பொழுது இந்த வெற்றிலையை வச்சுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மெயினாக அதில் ஒன்று நம்ம சேர்க்கணும். அதுதான் அதில் முக்கியம். என்னென்னா, இந்த டைமண்டு கற்கண்டு இருக்குங்களா, அந்த டைமண்டு கற்கண்டு எப்பவுமே நம்மளுடைய பூஜை அறையில் நம்ம வச்சுருப்போம். அந்த கற்கண்டை எடுத்து ஒன்று ஒன்று இந்த விளக்கில் ஒன்று போடுங்க. அந்த வெற்றிலை மேலே ஒரு மூன்று கற்கண்டு வைக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா கற்கண்டு போல் உங்கள் குடும்பம் இனிக்கணும். கற்கண்டு போட்டு ஏற்றினாலும் அந்த குடும்பத்தில் வருமானம் ரெட்டிப்பாகும், கணவனின் முன்னேற்றம் அதிகம் இருக்கும், நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம் ஆட் பண்ணணும். அது என்னன்னு நான் சொல்கிறேன். பிள்ளைங்க வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சது ஒன்று, ஒருத்தர் கோபமாக இருந்து ஒருத்தர் சண்டை போடுறாரா, கணவர் ஏதோ டென்ஷனில் இருக்கிறாரு, மனைவி விட்டு கொடுத்தலும், மனைவி ஏதோ டென்ஷன் ஆகுறாங்க, கணவன் விட்டு கொடுத்து போகிறதாலே அந்த குடும்பம் உண்மையாலுமே சொல்கிறேங்க நல்ல வளர்ச்சியில் இருக்கும், குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், நல்லா வளருவாங்க, பசங்களும் நல்லா இருப்பாங்க. இப்போ அதை நான் அதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் அந்த எண்ணெயில் ஆட் பண்ணணும். முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். அந்த மஞ்சள் தூளை அதில் ஆட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இப்போது இந்த வெற்றிலையை விளக்கு எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும், நீங்களாக பெருசு பண்ண வேணாம். வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுருங்க.